Hello friends, welcome to Dina's Channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சம்மர் ஸ்பெஷலான ஜூஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். சப்போட்டா பழம் வச்சு ஜூஸும் மில்க் ஷேக்கும் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம மில்க் ஷேக் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ அது பண்ணுறதுக்கு ஒரு நாலு பழுத்த சப்போட்டாவாக பார்த்து எடுத்துக்கோங்க. அதை இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ அது உள்ளே இருக்க விதையை இந்த மாதிரி நம்ம வெளியில் எடுத்துடலாம். எடுத்துகிட்டு அதில் இருக்க சதையை மட்டும் நம்ம வந்து எடுக்க போகிறோங்க. மேல் தோல் வந்து சேர்க்கக்கூடாது. இப்போ இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு நம்ம வந்து சதையை எப்படி எடுத்தோன்னா அழகாக வந்து சதை வந்து தனியாக வந்துடும். இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம வந்து உள்ளே இருக்க சதையை மட்டும் நம்ம இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாமே இந்த பவுலில் வந்து எடுத்து வச்சுட்டாங்க. இதை அப்படியே நம்ம இப்போ ஒரு மிக்ஸி ஜாரில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு அரை கப் அளவுக்கு பால் வந்து சேர்க்குறாங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் அவ்வளோ சேர்த்துக்கலாம். காய்ச்சி ஆற வச்ச பால் தாங்க நான் சேர்த்துருக்கேன். இது கூட ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு நாலஞ்சு ஐஸ் க்யூபும் நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ சூப்பரான சப்போட்டா மில்க் ஷேக் வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. இதோட டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக குழந்தைங்களும் விரும்பி குடிப்பாங்க. இப்போ ஜூஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. அதே மாதிரி ஒரு நாலு பழத்தோட சதையை வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை அப்படியே ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு இது கூட ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ஆஃப் லெமனுடைய ஜூஸை வந்து இதில் பிழிஞ்சிக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா புழிஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ நாலஞ்சு ஐஸ் க்யூப் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துட்டிங்க அப்படின்னா சூப்பரான சப்போட்டா ஜூஸும் ரெடி ஆகிடுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சம்மருக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் இதே மாதிரி வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you friends.